நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கேன். நம்ம வந்து இங்கேருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் போக போகிறோம். கன்னியாகுமரி ட்ரெயினில் இப்போ ட்ராவல் பண்ணுறோம். நம்ம கன்னியாகுமரி கன்னியாகுமரின்னு வருது. ஸோ சேது வந்து நமக்கு முன்னாடி இங்கே கிடந்துச்சு. இருந்தாலும் வந்து அதில் வந்து கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. நம்ம வந்து லேட்டாக வந்தோம். அதனால் வந்து கேட்ச் பண்ண முடியல. நமக்கு ரிசர்வேஷன் கிடைக்கல. அந்த கனெக்டிங் ட்ரெயினில் வேளாங்கண்ணி மானாமதுரை கனெக்டிங் ட்ரெயினில் போடும். அதில் வந்து நமக்கு சீட்டு கிடைக்கல ரிசர்வேஷன் பண்ணி லாஸ்ட் டைமில். ஸோ அன்று சொல்ல கண்டிப்பாக நம்ம போய் எப்படி இருக்குது அந்த கனெக்ஷன் ட்ரெயினில் நம்ம போக போகிறோம். நீங்கள் மேக்ஸிமம் வந்து சேதுலேயே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து சேதுல போய் மாறினீங்கன்னா உங்களுக்கு மானாமதுரையில் கொஞ்சம் டைம் கிடைக்கும். ஆனால் வந்து கன்னியாகுமரி போனால் ஒரு 10 or 15 minutes தான் கிடைக்கும். கன்னியாகுமரி சூப்பர் ஃபாஸ்ட்டு 20 மினிட்ஸ் தான் டிஃப்ரென்ஸ் சேதுக்கும் கன்னியாகுமரிக்கும். இருந்தாலும் ரொம்ப சீக்கிரம் போயிடும். இந்த ட்ரெயினுக்கு மண்டபம் ஸ்டாப் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதா ராமேஸ்வரம் வந்துடுங்க. வேளாங்கண்ணி போகிறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு யூஸ்ஃபுல் ட்ரெயின். அதே மாதிரி மானாமதுரையிலேருந்து அந்த ட்ரெயின் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையும் சனிக்கிழமையும் தான் வேளாங்கண்ணிக்கு நம்ம ட்ரெயின் இருக்குது. கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். ராமேஸ்வரத்துலாம் போகிறவங்க ஈஸியாக போகலாம். நீங்கள் வந்து காலையில் 5 மணிக்கு வேளாங்கண்ணி போயிடும். நமக்கு அதுவும் அன்ரிசர்வ்டு தான் போக போகிறோம். ஸோ எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்ப்போம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி பார்க்க போகிறோம் ராமேஸ்வரத்தும் வேளாங்கண்ணி. நம்ம வந்து இங்கேருந்து போகும்போது நம்மளோட லோக்கோ எதுன்னு பார்த்தீங்கன்னா GOC WD4D tri colour loco தான். ஸோ இந்த பின்னாடி நிற்கிது பாருங்கள், தெரியுதா? ரொம்ப இதாக இருக்கோ. ஸோ நான் அங்கனக்குள்ளே போகும்போது காட்டுறேன் உங்களுக்கு. இந்த லோக்கோ தான் வந்து நம்மளை வந்து இது மதுரை வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கலு. இங்கேருந்து நம்ம வந்து மானாமதுரையிலே டீபோர்டிங் ஆகி அந்த ட்ரெயினில் ஏறிடுவோம். எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ட்ரெயினில் ஏறிடுவோம். அன்ரிசர்வ்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? அன்ரிசர்வ்டு ஓகே, இங்கே ஓகே. பட் வந்து ராமநாதபுரம் போகும்போது பரமக்குடி போகும்போதெல்லாம் செம்ம ரஷ் ஆயிரும். நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடும். சரி, இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக போகலாம். ஏன்னா நம்ம வர்ற எர்ணாகுளம் வேளாங்கண்ணி எந்த அளவுக்கு கூட்டம் வருதுன்னு தெரியலல்ல. அதனால நம்ம ஏதோ இந்த ட்ரெயினை சூஸ் பண்ணிட்டோம். நான் ஏன் ட்ரெயினை காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவு ஃப்ரீயாக இருக்குன்னு. ஷார்ப்பாக 9:15க்குலாம் நம்ம வண்டி வந்து டிபார்ச்சர் ஆயிடுச்சு. கரெக்டாக எடுத்துட்டாங்க, ஒரு நிமிஷம் கூட டிலே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து அஃபிஷியல் ஹால்ட் வந்து ராமநாதபுரம் தான். நடுவில் எங்கேயும் நிற்காது. இது ஒரு சூப்பர் ஃபாஸ்ட், அதுவும் சூப்பர் ஃபாஸ்ட் தான். இதுக்கு மட்டும் ஸ்டாப் கிடையாது. நான் அவங்க ஆல்ரெடி சொன்னேன்ல, அதே மாதிரி தான் கரெக்டாக எடுத்துட்டான். ஆனால் எவ்வளோ ஸ்பீடு போவான்றல. ஆல்ரெடி நான் கன்னியாகுமரியில் போயிருக்கேன். போகும்போது செம்ம ஸ்பீடாக போகும். நான் வந்து இன்ஜினுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கேன் மக்களே. அதனால் வந்து இங்கே அந்தளவு ரஷ் கிடையாது, கூட்டமே கிடையாது. ஆனால் அதில் ஃபுல்லாக ரெண்டுலேயுமே வந்து அன்ரிசர்வ்ட் பெட்டிலாம் ஃபுல் ஜாம் பேக்டு. நார்த் இந்தியன்ஸ் தான் ஃபுல்லாக இருக்காங்க. செம்ம demand Rameswaram Kanyakumari end to end north Indians ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக அவங்க தான். நமக்கு ஆப்போசிட்டில் நிற்கிற ட்ரெயின் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது பெரோஸ்பூர்லேருந்து வந்த வண்டி. பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனை ஸ்கிப் பண்ணி இப்போ வந்து நம்ம ராமேஸ்வரம் தீவை தாண்ட போகிறோம். பாம்பன் பாலத்தை கடக்க போகிறோம். உள்ளே என்ட்ராக போகுது நம்ம வண்டி. பாலம் உள்ளே என்ட்ராக போகிற மக்களே, செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்கு. அதாவது வந்த ஸ்பீடு கேட்குதா தெரியல, நம்ம எந்த ஸ்பீடில் வந்தோமோ அதே ஸ்பீடில் உள்ளே போகிறாப்புல.
ஸோ ஃபுல்லாக வந்து இருட்டாக தான் இருக்குது. கரெக்டாக பாலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 10 கிலோமீட்டர் ஸ்பீடு அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம சென்டர் ஸ்பேனை தாண்டுற வரைக்கும் எல்லா கோச்சும் வெளியே வர்ற வரைக்கும் இதே ஸ்பீடு தான். ஸ்பீடெல்லாம் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு 20ல் போகும், 10லாம் கிடையாது, 20ல் போகும் கண்டிப்பாக. நம்மளோட எல்லா கோச்சும் வெளியே வந்துருச்சு. ஸ்பீடு வச்சுட்டாங்க. அந்த இருட்டில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஸ்பீடு வச்சுட்டாங்க. பாலத்திலே ஸ்பீடு வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. சென்டர் ஸ்பேனை தாண்டுற வரைக்கும் தான் ஸ்லோ. லோக்கோவோட அந்த புள்ளிங்க வந்து இப்போ கேளுங்க. ஆனால் அந்த சீக்கிரமே இந்த இடம் வந்து எலக்ட்ரிஃபைட் ஆக போகுது. எல்லாம் முடிச்சிட்டாங்க, எலக்ட்ரிக்கல் வந்துடும். நம்ம மண்டபம் ஸ்கிப் பண்ண போகிறோமா இல்லை அன்ஷெடியூல் ஹால்ட் வரப்போதான்னு தெரில. நமக்கு மண்டபம் வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 1 கொடுத்துட்டாங்க. அன்ஷெடியூல் ஹால்ட்டு தான். ஆனால் பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் வாங்குறாங்க. இதுக்கு அழகாக வந்து ஸ்டாப்பே கொடுத்தா நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. கன்னியாகுமரி வண்டியில் யாரும் போகாமல் இருப்பாங்களா? நாம் வந்து இப்போ வந்து மண்டபம் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். ராமேஸ்வரத்துலேருந்து வேளாங்கண்ணி போகணும்னா வாரத்துக்கு 2 நாள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த கனெக்ஷன் கிடைக்கும். அதாவது ராமேஸ்வரம் வேளாங்கண்ணி. ஏன்னா மானாமதுலேருந்து போகிற ட்ரெயின் நமக்கு வந்து வாரத்துக்கு 2 நாள் தான் இருக்குது. மண்டபம் உள்ளே வந்து அரைவல் ஆகிட்டு இருக்கு நம்ம வண்டி. ஸோ பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் வந்து வந்துட்டோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு கிராசிங் இருக்குது. அதாவது மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் போகிற பேசஞ்சர் வந்து இங்கே கிராசிங் இருக்குது. ஸோ ஏன்டா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்களா, மண்டபத்தில் 1லலாம் வாங்க நம்ம இதுதான் வந்து ஒரு ராமேஸ்வரத்தோட இம்பார்ட்டன்ட் டெர்மினல்னு வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா இங்கே இருந்தால் வண்டி டிபார்ச்சர் ஆகும். ஸோ லாஸ்ட்டாக 2 இயர்ஸாக இங்கே இருந்தால் உங்களுக்கு வண்டி போயிட்டு இருந்துச்சு. அதனால தான் வந்து இங்கே வந்து அன்ஷெடியூல்னால வெளியிலேயே நிப்பாட்டாமல் உள்ளே கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. மண்டபம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இப்போ தாங்க அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. 1 பிளாட்ஃபார்ம் ரெடி ஆகிடுச்சு.
மதுரை ராமேஸ்வரம் பேசஞ்சர் வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. ஏன் நம்ம வண்டி லூப் லைனில் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் நிற்கிதுங்க. அவரும் மெயின் லைனில் போக போகிறார். அப்படியே வர்றதே ஸ்பீடு தான் பாருங்களேன். உள்ள மெயின் லைனில் ஒரு வேகமாக வருது. ஸோ ஸ்டாப் கொடுத்தா இன்னும் பெட்டராக இருக்குங்க. கிளியரன்ஸ் கிடைக்கல, வந்துச்சு, நின்றுச்சு, பரப்பிட்டுருச்சு, அவ்வளோதாங்க. செம்ம ஸ்பீடு. மதுரை டு ராமேஸ்வரம் பேசஞ்சர்னாலும் செம்மையாக வந்துருச்சு. இப்போ நம்ம வண்டி எடுத்துட்டோம்னா நம்ம வண்டி ஷார்ப்பாக போயிருங்கன்னா ஸ்பீடு அந்த மாதிரி வச்சு அடித்து விரட்டிட்டு போயிருப்போம். நம்ம வண்டி பார்த்துக்கிட்டே இருங்களேன். உங்களுக்கு நான் உச்ச புள்ளிலாம் ஸ்கிப் பண்ணும்போது எப்படி போக போகணும்னு காட்டுறேன் உங்களுக்கு. பரமக்குடியிலே ஒன் சைடு ஹால்ட் இல்லை, இது பெரிய விஷயம். கொரோனாக்கு அப்புறம் தூக்குனாங்க, அதுக்கப்புறம் தரவே இல்லை. ஸோ நம்ம இப்போ வந்து பார்ப்போம் ட்ராவல் எப்படி இருக்குங்கிறது. ஓகே, நம்மளும் பரப்பிட்டாச்சு. மண்டபத்துலேருந்து கிளம்பியாச்சுங்க. நம்ம வண்டி வந்து மண்டபத்துலேருந்து டிபார்ச்சர் ஆகிடுச்சு. ராமேஸ்வரத்துலேருந்து நீங்கள் சேதுலேயே போங்க. சேதுல போனால் தான் உங்களுக்கு வந்து டைமிங் கரெக்டாக இருக்கும். கன்னியாகுமரியில் போய் பிடிக்கணுங்கிறது கொஞ்சம் டைட்டான ஷெடியூல் தான் நமக்கு. நாம் போகிற ட்ரெயின் வந்து எர்ணாகுளத்துலேருந்து வேளாங்கண்ணி போகிற பைவேலி ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்து டெய்லி ஆச்சுன்னா ராமேஸ்வரம் டெய்லி கனெக்ஷன் கிடைக்கும் வேளாங்கண்ணிக்கு. ராமநாதபுரம் வந்து சேர்ந்தாச்சு. ஒரு 17 மினிட்ஸ் டிலே, அவ்வளோதான். ராமநாதபுரம் வந்துட்டோம். மண்டபம் கன்னியாகுமரி தாங்க போர்டு போட்டிருக்காங்க. இப்பயும் வேறு லெவலுங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் சொன்னேன்ல மண்டபம் ஒரு பிக்கஸ்ட் டெர்மினல் அப்படின்னு. நம்ம நிலப்பகுதியில் உள்ள கடைசி ரயில் நிலையம் மண்டபம் தான். பேசஞ்சர் டீபோர்டிங் போர்டிங்கை வந்து நம்ம ராமநாதபுரத்தில் எடுக்கலை. நம்ம வண்டி ராமநாதபுரத்தில் டிபார்ச்சர் ஆகிடுச்சு. பரமக்குடி வந்து சேர்ந்துருக்கோம். பரமக்குடியில் வந்து கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸ் டிலே தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நல்ல கூட்டம் தான். நான் கொஞ்சம் தூங்கிட்டேன், அதனால் பார்க்க முடியல. பிளாட்ஃபார்ம் நம்பர் 2 தான், பிளாட்ஃபார்ம் நம்பர் 2வில் தான் வாங்கியிருந்தாங்க. இப்போ புறப்பட்டுருச்சு நான் பார்க்கும்போது.
அடுத்து என்ன மக்களே, நமக்கு மானாமதுரை தான். மெயின்லேயே வந்து மெயின்லேயே போயிடுச்சு பரமக்குடியில். இன்டர்சேஞ்ச் ஆக வேண்டிய ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். மானாமதுரை உள்ளே போயிட்டுருக்கு வண்டி. பிளாட்ஃபார்ம்குள்ளே ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் தான் போயிட்டுருக்கு. மானாமதுரை ஜங்ஷன் வந்துட்டோம் மக்களே. இங்கேருந்து தான் நம்ம வந்து வேளாங்கண்ணி ட்ரெயின் ஏற போகிறோம். நம்ம ட்ரெயின் வந்து டிலேன்னு நினைக்கிறேன். 1 ஹவருக்கு மேலே டிலேயாக தான் வரப்போகுது. ஸோ ஆப்போசிட்டில் ஒரு பாரத் குரு ட்ரெயின்ஸ் நிற்கிது. ராமேஸ்வரம் வந்த வண்டியாக தான் இருக்குது கண்டிப்பாக. மானாமதுரை ரயில்வே ஸ்டேஷன் வந்து சேர்ந்துட்டோம். கரெக்டாக நம்ம வண்டி 11:30க்கு வந்துச்சு. இருந்தாலும் நம்ம போகிற ட்ரெயின் டிலே, அதாவது கிட்டத்தட்ட 1 ஹவர் மேலே டிலே. அதனால் 12:03க்கு தான் வரும். வண்டி எப்படி இருக்குன்னு தெரில. யூஆரில் தான் போக போகிறோம். வேளாங்கண்ணி போகும்போது எப்படி போய் சேருவோன்னு தெரியல. மானாமதுரையில் ஒரு ஆவரேஜ் சொல்லிக்கிற அளவுக்குலாம் க்ரௌடு கிடையாது. ஸோ அங்கேருந்து வரும்போது தான் இனி போகிறதெல்லாம் மிட் நைட் தான். அதனால் வந்து அந்தளவு கூட்டம் இருக்குன்னு இனி போர்டிங் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இல்லை. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். இப்போ தான் நம்ம வண்டி வந்து அருப்புக்கோட்டை கிராஸ் பண்ணியிருக்கு. வெயிட் பண்ணுவோம். ஆனால் எல்ஹெச்பிங்க அந்த வண்டிக்கு இப்போ ரீசெண்டாக வந்துச்சு. இப்போ எல்ஹெச்பி கொடுத்துட்டாங்க. ஸோ நல்ல கனெக்ஷன். ஆனால் வந்து இப்போ வந்து நமக்கு 11:30 11:15க்கு வந்து மாறி இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ லேட்டானனால கொஞ்சம் அது. ஆனால் ராமேஸ்வரம் டேரெக்டாக நம்ம வரலாம் வேளாங்கண்ணிக்கு. இதுதான் one and only option. Train வந்து கடைசியாக 12:15க்கு பிளாட்ஃபார்ம் நம்பர் 12:08 பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் வந்து அரைவல் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்மளும் ஏறலாம், எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ தான் வருது. பார்த்தீங்கன்னா இங்கே தான் இவ்வளோ தான் மானாமதுரையில் நிற்கிற கூட்டம். அப்புறம் நான் நிற்கிறேன். எனக்கு பின்னாடி ஒரு 3 பேர் நிற்கிறாங்க, அவ்வளோதான். எலக்ட்ரிக் லோக்கோ வரும்னு பார்த்தா டீசல் லோக்கோ தாங்க. ஏன் டீசல் லோக்கோ? ஸோ தெரியலை, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எலக்ட்ரிக் லோக்கோவில் வரும்னு தான் நான் எதிர்பார்த்தேன். ஃபுல்லாமே எல்லா இடத்துலையும் இஎம்டி லோக்கோமோட்டிவ் தாங்க. அந்த ஆல்கோ இப்போ எங்கேயுமே கிடையாது. இந்த ட்ரெயின் வந்து நாகூருக்குள்ள மீட்டர் கேஜ் ஓடுற ட்ரெயினுக்கு காம்பன்சேட்டை தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் டெய்லி கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். நம்ம ட்ரெயினுக்கு வந்துட்டோம். ஸோ எர்ணாகுளம் வேளாங்கண்ணி எனக்கு பின்னாடி நிற்கிது பார்த்தீங்களா? ஸோ அந்தளவு க்ரௌடு இல்லை. பின்னாடியே 2 எஸ்எல்ஆர் இருக்குது. வண்டி எடுத்துட்டாங்க. ஸோ ஏறிடலாம். Sorry guys, unreserved. ஒரு 10 மினிட்ஸ் ஹால்ட்டுக்கு அப்புறம் வண்டி எடுத்துட்டாங்க. டீசல் ஃபில்லிங் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் காரைக்குடி, அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அதிராம்பட்டினம் நிற்கும்னு நினைக்கிறேன். அதிராம்பட்டினம், அப்புறம் வந்து திருவாரூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி.
அன்ரிசர்வ்டில் அந்தளவு க்ரௌடு கிடையாது. இருந்தாலும் நான் உள்ளே வந்து பீப்புள்ஸை வந்து வீடியோ எடுக்கல, அது வந்து அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அன்ரிசர்வ் டீசெண்டான க்ரௌடு இருந்துச்சு, சீட்டு கிடச்சிச்சு நமக்கு.
வந்து ஒரு விண்டோ சீட்டே கிடச்சிருக்கு, பிரச்சனை இல்லை. அதனால் அழகாக ஜம்முன்னு உட்காந்தாச்சு. அதுவும் எமர்ஜென்சி விண்டோ பார்த்தீங்களா.
நாகப்பட்டினம் வந்துட்டோம். மானாமதுரைக்கு அப்புறம் நம்ம எந்த ஒரு ஸ்டாப்பையுமே வந்து கவர் பண்ணலை. ஏன்னா நம்ம வந்து லேட்டாக தான் புறப்பட்டோம் மானாமதுரையிலேருந்து. இங்கே வந்து நமக்கு வந்து லோக்கோ ரிவர்சல் இருக்கும். நம்ம லோக்கோ வந்து மறுபடியும் வந்து ஃப்ரண்ட்டில் அட்டாச் பண்ணி வேளாங்கண்ணிக்கு கனெக்ட் பண்ணுவாங்க.
குட் மார்னிங் காய்ஸ், நம்ம வந்து நாகப்பட்டினம் ரீச் ஆகிருக்கோம். 4:40க்கெலாம் வந்திருக்கு. இருந்தாலும் திருவாரூருக்கு ரொம்ப அட்வான்ஸாக வந்துருச்சு. திருவாரூர் ரொம்ப நேரம் போட்டாங்க. இப்போ வந்து லோக்கோ சேஞ்ச், நமக்கு வந்து லோக்கோ பார்த்தீங்க போயிருக்கோம். இதுக்கப்புறம் லோக்கோ வந்து ஃப்ரண்ட்டில் கொண்டு போய் அட்டாச் பண்ணி வேளாங்கண்ணி போகும். இங்கே தான் லோக்கோ ரிவர்சல் நாகப்பட்டினத்தில் தான். கொல்லத்தில் இந்த வண்டிக்கு ஒரு லோக்கோ, ஆமாம் கொல்லத்தில் ஒரு லோக்கோ ரிவர்சல் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு லோக்கோ ரிவர்சல். ஆனால் வேளாங்கண்ணி 5:40 தானே, சீக்கிரமே போயிடும். இப்போ தான் மணி 4:45 ஆகுது. அந்தளவு ரஷ்ஷெல்லாம் கிடையாது பாய் நாகப்பட்டினம்.
நம்ம வண்டி திருவாரூருக்கு எப்போயோ வந்துருச்சுங்க. திருவாரூரில் கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸ் மேலே போட்டாங்க. ஸ்லாக் டைம்னால போட்டாங்களான்னு தெரியல, ரொம்ப நேரம் நின்றுச்சு திருவாரூரில்.
ஸோ இந்த ட்ரெயினோட ஃபுல் டீபோர்டிங்கு இங்கே தான் இருக்க போகுது. வேளாங்கண்ணியில் மொத்தம் வந்து 1 2 3 3 ட்ராக்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம வண்டி தான் ஃபஸ்ட்டு. இங்கே அடுத்து ஒரு டெமோ நிற்கிது அங்கிட்டு. ஸோ நம்ம போது என்ட்ரன்ஸ் போய்க்கலாம். லைட் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம சர்ச். நிறைய பேர் வந்திருக்காங்க.
பொழுது வந்து ரொம்ப சீக்கிரமாக விடிஞ்சிருச்சுங்க.
நம்ம வந்து ட்ரெயின். ஸோ எல்லோரும் போர்டிங் டீ போர்டிங் ஆகி போயிட்டுருக்காங்க. நம்மளும் டீ போர்டிங் ஆகி சர்ச்சுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம். First time Velankanni in train first time வந்திருக்கோம். இதோட வந்து ஸ்டேஷனோட அந்த இது முடிஞ்சு, ட்ராக்கே முடிஞ்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். நம்ம வந்த ட்ரெயின் எனக்கு பின்னாடி நிற்கிது. அதுக்கு பின்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் ட்ரெயின். ஸோ மக்களே, ராமேஸ்வரத்தில் வந்து நம்ம வந்து வேளாங்கண்ணி மாதா திருத்தலம் வந்து அன்னையை தரிசித்து விட்டு இப்போ கிளம்ப போகிறோம். நான் சொன்ன மாதிரி அந்த ட்ரெயினில் வந்தீங்கன்னா காலையில் வந்துட்டு மாஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கேயாவது கிளம்ப கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து நமக்கு ஒரு 3 மணிக்கு ராமநாதபுரம் பஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா பட்டுக்கோட்டை வந்து மாறி வரலாம். அது இல்லைன்னா சாயங்காலம் இருந்துட்டு நமக்கு திருவாரூர்லேருந்து ஒரு ட்ரெயின் இருக்குது ராமேஸ்வரம் வரைக்கும். அந்த ட்ரெயினில் பாம்பன் எக்ஸ்பிரஸ், அந்த ட்ரெயின்லேயும் வரலாம். ஸோ இந்த அப்டேட் எப்படி, ட்ராவல் அப்டேட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ நான் கிளம்புறேன். அடுத்த ஒரு அப்டேட் உங்களுக்கு சந்திக்கிறேன். Until bye from Vinod.